Information is wealth.
மீனினுடைய மருத்துவ பயன்கள். ஃபிஷ் இருக்கு இல்லையா, அதாவது மீன், அதை விட அதை நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்னென்ன ஹெல்த் பெனிஃபிட் வருது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சைவம் அசைவம் ரெண்டு வகையான உணவு நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? அதுல அசைவத்துல ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்காது, அதுல உள்ள ஸ்மெல் எனக்கு பிடிக்காது, வாடை அடிக்குது, அதனால பிடிக்காது. ஆனா ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, நம்மளுக்கு உடம்புக்கு புரதம் மிக மிக அவசியம். நம்ம சைவ உணவுல வந்து உளுந்துல இருந்து வரக்கூடிய புரதம் ஸ்பெஷலோ, அதே மாதிரி நான்வெஜ் உணவுகள்ல மீன்ல இருந்து கிடைக்கக்கூடிய புரதம் வந்து ஒரு வித்தியாசமானது. சிக்கன், மட்டன் இதுல எல்லாம் புரதம் அதிகம் இருக்கு, ஆனாலும் அதுல கொழுப்பும் அதிகம் இருக்குங்க. ஆனா மீன்ல மட்டும்தான் பாத்தீங்கன்னா கொழுப்பு இருக்கு, ஆனா அது நல்ல கொழுப்பு. அப்ப நீங்க மீன் சாப்பிட்டீங்கன்னா ஒரே கல்ல ரெண்டு மாங்காய், புரதமும் கிடைக்கும், அதே நேரத்துல நல்ல கொழுப்பும் கிடைக்கும். நல்ல கொழுப்பு அதிகமா இருந்தா அதுவே கெட்ட கொழுப்பை கரைச்சிரும். மீன் சாப்பிட்டனால எவ்வளவு பெனிஃபிட் உங்களுக்கு தெரியுது இல்லையா? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா மீன் சாப்பிடும்போது நம்ம தலையில உள்ள மூளை, பிரெயின், இதுல என்னென்ன மாற்றங்கள் வருதுன்னு பார்க்கலாம். மீன்ல உள்ள நல்ல கொழுப்புன்னு என்னன்னு பாத்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் சொல்றோம் இல்லையா, அதுதான் மீன்ல உள்ள நல்ல கொழுப்பு. கருவா ஃபார்ம் ஆறதுல இருந்து இறக்குறது வரைக்கும் நம்ம உடம்புக்கு பாத்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் ரொம்ப முக்கியம். இது மூளை வளர்ச்சிக்கு ரொம்ப உதவி புரியுதுங்க. நம்ம சில பேர் அறிவாளியா இருக்கிற மாதிரி பார்த்துருக்கோம் இல்லையா, இதுக்கு காரணம் என்னன்னா அவங்க வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் மூளைக்கு கிடைச்சாதான் மூளை நல்லா டெவலப் ஆகும். பிரெயின் நல்லா இருந்தா தான் நம்மளுக்கு அறிவு வளரும் இல்லையா. சூற மீன், சால மீன், அயில மீன், நெத்திலி மீன், இதுல பாத்தீங்கன்னா ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் வந்து அதிகமா இருக்குங்க. அப்புறம் நெய் மீன் சொல்லக்கூடிய வஞ்சிர மீன் அதுலயும் அதிகமா இருக்கு. அப்புறம் சாலமன் அப்படின்னு ஒரு வெளிநாட்டு மீன் இருக்கு, அதுலயும் அதிகமா இருக்கு. மூளையில வரக்கூடிய முக்கியமான நோய் இது ஸ்ட்ரோக், அதாவது பக்கவாதம் அப்படி கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா. பக்கவாதம்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அடைப்புனால வரக்கூடியதான் நம்ம வந்து பக்கவாதம் நம்ம சொல்றோம். மூளை நரம்புகள்ல வரக்கூடிய பக்கவாதத்தை நீக்கி இரத்த குழாய் அடைப்பு வராம தடுக்கிறதுல இந்த மீனினுடைய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் முக்கியமான பங்கு வகிக்குது. மருத்துவ பயன்கள்ல ரெண்டாவதா வர்றது நம்மளுடைய கண்ணு. சின்ன வயசுல உள்ளவங்களுக்கு கண் பார்வை மோசமா போயிட்டு இருக்கு. கண்ணாடி சின்ன குழந்தைகளே போட ஆரம்பிச்சிட்டோம். இதுக்கு காரணம் கண்ணுக்கு முக்கியமான வைட்டமின் பாத்தீங்கன்னா வைட்டமின் ஏ. இது வந்து இந்த மீன்ல அதிகமா இருக்குங்க. மீனை முடிஞ்ச வரைக்கும் கிரில் பண்ணி சாப்பிடுங்க, குழம்பு வச்சு சாப்பிடுங்க, தேவையில்லாம ஆயில் அதிகம் ஊத்தி சாப்பிடாதீங்க. அடுத்த பெனிஃபிட் என்னன்னு பார்க்கலாமா? வெயிட் ரிடக்ஷன், உடம்போட எடையை குறைக்கிறது. நம்ம உடம்போட எடையை குறைக்க தான் படாத பாடுபட்டு இருக்கோம் இல்லையா. நீங்க மீன் சாப்பிடும்போது உணவுல ஒரு பிரதானமா எடுத்துக்கும் போது என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா உடம்புல உள்ள கெட்ட கொழுப்பு, கொலஸ்ட்ரால் எல்லாம் கரையும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து மீன் வந்து உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுல உதவி பண்ணுது. நாலாவது பெனிஃபிட் மீன் சாப்பிட்டனால என்னன்னு பாத்தீங்கன்னா உடம்புல இன்ஃபிளாமேஷனை குறைக்குது. அது என்ன டாக்டர் இன்ஃபிளாமேஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வீக்கம், அதுதான் தமிழ்ல பேரு.
நம்ம உடம்புல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல அடிபட்டுச்சுன்னா வீக்கம் வருது இல்லையா, அதே மாதிரி சுகர் அந்த மாதிரி விஷயங்கள் அதிகமாக சாப்பிடும்போது உடம்புக்கு உள்ள உள்ள டிஷ்யூக்கள்ல செல்ல பார்த்தீங்கன்னா வீக்கம் அதிகமாக இருக்கும். இது நல்லது கிடையாது, கண்டிப்பாக ஹெல்த் அஃபெக்ட் பண்ணும். ஒமேகா த்ரீ முதலான மூலக்கூறுகள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுதுன்னா உடம்புக்கு உள்ள போகும்போது இன்ஃப்ளமேஷனை குறைச்சி உங்களுக்கு வந்து உடம்பு ஹெல்த்தை வந்து சீராக்குது. கடைசியா பாத்தீங்கன்னா அஞ்சாவது பெனிஃபிட் என்னன்னு பார்க்கலாமா? மீன் சாப்பிட்றதுனால வரக்கூடிய அஞ்சாவது பெனிஃபிட் என்னன்னு பாத்தீங்கன்னா உடம்புல இம்யூன் சிஸ்டம் டெவலப் ஆகுது. அதாவது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுது. ஒரு கிருமி நம்ம உடம்ப தாக்கும் போது சீக்கிரத்துல நம்மளுக்கு நோய் வந்து தாக்காது. அப்ப மீன் அதிகம் சாப்பிடும்போது உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுதுன்னு ஒரு ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்ப நான் சொன்ன இந்த அஞ்சு பெனிஃபிட்டும் ரொம்ப முக்கியங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மூளையோட வளர்ச்சிக்கு மீன்ல உள்ள ஒமேகா த்ரீ உதவுது. கண்ணுடைய பார்வைக்கு வைட்டமின் ஏ மீன்ல அதிகமா இருக்கனால அது உதவுது. உடம்போட வெயிட்டை குறைக்கிறதுல முக்கியமான பங்கு வகிக்குது. அப்புறம் உடம்புல உள்ள இன்ஃப்ளமேஷனை குறைக்குது. அப்புறம் உடம்போட நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. நான் சொன்ன இந்த அஞ்சு பெனிஃபிட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீன் சாப்பிட்றதுனால வரக்கூடியது. மீன் சாப்பிட ஏன் கஷ்டமா என்ன நமக்கு இல்லையா? மீன் எல்லாம் டேஸ்டா தானே இருக்கும். சில பேருக்கு இந்த ஸ்மெல் பிடிக்காது, ரொம்ப சில பேருக்கு அலர்ஜி வரும் மீன் சாப்பிட்டா. அவங்க மட்டும் நீங்க எடுத்துக்க வேண்டாம். ஸ்மெல் பிடிக்கலன்ட்டு நீங்க சாப்பிடாம இருக்கக்கூடாது. ஸ்மெல் தெரியாத அளவுக்கு நம்ம சமையல் பண்ணி சாப்பிடலாம். ஏன்னா மீன்ல நான் சொன்ன அந்த அஞ்சு முக்கியமான பெனிஃபிட், இது போக பல பெனிஃபிட் இருக்கு. நான் சொன்னது ரொம்ப முக்கியமான பெனிஃபிட் மட்டும்தான். எல்லாருமே இனிமே மீன் கண்டிப்பா சாப்பிடுவீங்கன்ட்டு நம்புறேன். மீன் சாப்பிடுங்க, ஹெல்த்தியா இருங்க. அதில் உள்ள சத்துக்கள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிஞ்ச வரைக்கும் உங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி மெம்பர்ஸும் நம்ம வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.